இருக்குது. அப்படியே போலாம் வாங்க, போலாம்
போலாமா?
இப்பெல்லாம் கம்மியா இருக்குடா.
வாங்க.
மரம் நிறைய இருந்தது, இப்பெல்லாம் வெட்டிக்கிறாங்க போல.
ம் ரொம்ப சொத்தை பத்திட்டாங்கப்பா, எல்லாம் கவர்மெண்ட் ஆகி போச்சு. இதெல்லாம் இதுக்கு முன்ன இந்த மாதிரி இல்லைங்க.
ஆ
தண்ணி அது பாட்டுக்கு நிரம்பி வழிஞ்சு அது பாட்டுக்கு போயினே இருக்கும்.
ஆ
இப்போ தண்ணி குறைஞ்சிச்சு, இது ஆழம் ஜாஸ்தி. ஆனா அதனாலதான் இதுல போய் ஜனங்க வீழ்ந்துடுறாங்கன்னு சொல்லிட்டு
ஓ ஆ
அது கிடையாது, தழங்கெல்லாம் இருக்கு. இந்த தண்ணி வந்து கலர் மாறிடுது.
தண்ணி இப்ப மட்டும் தான் கலர் மாறலையே, வெளியே நிக்குதா?
இப்ப தண்ணி வந்து கீழே இடம் அந்த மாதிரி தண்ணி எவ்வளவு பளிச்சுன்னு இருக்கு பாரு.
பேர் ஜோக்கா?
ஜனங்க போய் போய் இதுல தண்ணி மூழ்றா, அதை பண்ற இதை பண்றேன்னு வீந்து வாரின்னு வருதுங்க.
என்ன கொடுமையாது?
இதெல்லாம் குளி வேற குளிக்கிறாங்க இதுல.
ஆஹ் குளிக்கிறாங்க. அதனால இந்த வடை மாதிரி
ஏங்க உங்க கூட வந்தார் அவர் எங்கே காணோம்? தண்ணியில் கிண்ணில ஊன்ட்டு வரேன் பாருங்க.
இல்லைண்ணா வருது.
கூட வந்து வருது பாருங்க, அப்படியே நிக்க வச்சு பாருங்க.
இருக்காரா? ஏன்னா ரொம்ப நேரம் காணாமல் போனோடனே எங்கன்னா.
அதுல மீன் இருக்கிறாப்புல.
ஆ
மீன் எல்லாத்துலயுமே இருக்கும்பா.
மீன் அப்படி துள்ளுதாங்க.
அதான் நீண்ட காலமா தேங்குற தண்ணி இல்ல இது.
ம் ம்
இது மாதிரி சிங்கம் கூண்டு மாதிரி கூண்டு போட்டாங்க, இறங்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு ஒரு சிங்கம் வந்து தண்ணி குடிக்கிட்டு இருக்காங்க.
அதான் பாத்திரமெல்லாம் கழிக்கிறாங்களா?
ஆஹ் அதனாலதான் அப்படி கலிஜாகுது. அதனாலதான் இதெல்லாம் போட்டேன். அதெல்லாம் அந்த பாத்திரம் பத்து பாத்திரம் கையின்னு சொல்லிட்டு வீந்து வாரிங்கன்னு வர வராங்க.
போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதனாலதான் வாங்க. அந்த இது பாருங்க, இந்த வேரு எவ்வளவு அழகா வளைஞ்சி நெளிஞ்சி வளைஞ்சி நெளிஞ்சு பாம்பு மாதிரி போயினே இருக்குது.
ஆ
எப்படி இருக்குது பாருங்க, அருமையா இருக்குது.
நான் தொலை வந்து பாரு, படம் எடுத்த மாதிரியே இருக்குது பாரு. அது
படம் எடுக்குதோ படம் எடுக்கலையோ பார்க்கறதுக்கு அப்படியே பாம்பு மாதிரியே இருக்குது வேறு.
தொலை வந்து பார்த்தீங்கன்னா படம் எடுத்த மாதிரியே இருக்குது.
ஆமாம்.
அவ்வளோ அழகா. எந்த மரத்து வேறோ இது? ஒரு மரமா இருந்தா இந்த மரத்தை வேறுன்னு கண்டுபிடிக்கலாம். இது எந்த மரத்தை வேறுன்னே தெரியல. வாங்க போவோம்.
Okay okay.
மற்ற குரங்கு இங்க வந்துச்சுங்க. இங்க பாரு, கவுரு கட்டினா கூட இவ்வளவு பிரமாதமா இருக்காது.
ம்.
கவுரு கட்டின மாதிரியே ஒரு வேறு ஊஞ்சல் கட்டி வச்ச மாதிரியே இருக்குது பாத்தியா?
ஏய், இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு போயிருந்தடா இது.
அதான் சொல்றேன், என்ன ஊஞ்சல் மாதிரி
ஆ இது வேற
குடு, ஈத்து விட்டாதானே ஊஞ்சலா தெரியும். ஒத்தே இல்ல இல்ல ஒத்திக்கா, சூப்பரா போய் ஒத்து பாரு.
ஆடாது டீ பத்து.
இன்னும் கொஞ்சம் ஹைட்டா இருந்துதானா உட்காந்து ஊஞ்சல் ஆடலாம்.
இந்த அதில் கொஞ்சம் ஆடலாம்.
இது பாருடா.
அதில் ஆடினா அந்த பக்கம் தான் போய் வீணும்.
ஏய், அந்த ஒரே ஒரு தலையிலிருந்து வந்துக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த தலையிலிருந்து அந்த மரத்துக்கு எப்படி ஜாயிண்ட் ஆயிடுச்சு?
பாத்தியா எப்படி சொல்லி வச்ச மாதிரி போய் ஜாயிண்ட் ஆகி
ஒன்றும் புரியல எனக்கு. அந்த இங்கிருந்து இந்த மரத்துல இருந்து அந்த மரத்துக்கு எப்படி கனெக்ஷன் ஆயிடுச்சு?
எப்படியோ போய்க்குது பாரு. இதெல்லாம் இந்த மரத்தினுடைய வேர் இது
ஆ, அந்த மரத்துக்கு எப்படி போய்க்குதோ
அப்படியே தாவி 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 அதுல போய் ஜாயிண்ட் ஆகி ஊஞ்சல் கட்டின மாதிரி இருக்குதுப்பா. ஆச்சரியமான ஒரு விஷயம்.
இல்ல, மேல இருந்து கீழே களை விட்டு மரம் ஆகிது.
இது இன்னும் கொஞ்சம் ஹைட்ல இருந்ததுன்னா
ஆனா இந்த மரத்துக்கு இருந்து அந்த மரத்துக்கு போய்க்குதான்னா அது எப்படி
அவ்வளவு பிரமாதமா இருக்குது பாரு. பார்க்க வேண்டிய இடம் இதெல்லாம்.
பாரு, இங்க ஆட்டினா அந்த மரம் ஆடுது பாரு.
அதான் சொல்றேன்னு என்ன, அது அது வரலையும் கனெக்ட் ஆகி போகுது.
ஆ.
என்ன இது ஒண்ணு கொஞ்சம் ஹைட்டா இருந்ததுன்னா எத்தனை பேர் உட்காந்து ஊஞ்சல் ஆடினாலும் ஒன்றும் ஆகாது.
ஆ. அந்த மரத்தை காட்டுங்க சார். ஆனா அந்த மரத்தை ஆட்டு பார்த்தீங்களா?
ஆ அதான் அதான் ஆடுதா
ஆ பாரு.
பாருங்க. அவர் நிறுத்த போயிருக்காரு மரத்தை.
ஆ
நீங்கள் ஆட்டுறதை நிறுத்து. ஆ பாருங்க, அவர் அவர் ஆட்டி காட்டுறாரு பாருங்க. மொத் மொத்த மரமே மொத்த பூமியே ஆடுது பாருங்க.
பாத்தீங்களா?
அப்படி கிடையாது. ஆ, ஏய் நீ அங்க ஆட்டுறது பெரிய விஷயம் கிடையாது.
ஆ ஆ ஆ
இங்க ஆடினா அங்க ஆடுதுல, அதுதான் புரியுதா?
ஆ இங்கே அடிச்சா அங்கே வலிக்கல.
ஆ இங்க அடிச்சு அங்க வலிக்கின்றாங்களே. இந்த மரத்துல இருந்து அந்த மரத்தை களை போயுது எப்படி தெரியும் உனக்கு?
ஆ அந் ஆ ஆ
ஆட்டினாதான் அது தெரியும். அது பாருங்க எப்படி ஆட்டுது பாத்தீங்களா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆனா இதெல்லாம் எப்படி உருவாச்சுன்னே தெரியல, ஒன்றும் புரியல. இயற்கையோட மகிமை போடுது. ம் ஆனா நல்லா ஸ்ட்ராங்கா தான்
பார்த்து இது மேலே ஏற போகிறீங்க. ஆ பாருங்க பாருங்க.
ஸ்ட்ராங்கா இருக்கு சார்.
ஆ பாருங்க. ஆ
ஏய், அந்த ஆள் தள்ளி விட்டுற போறடா.
அருமையா இருக்கு.
ஆ
இல்ல ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தேன்,
நீ அந்த மணியில ஆடு, நான் இந்த மணியில ஆடுறேன்.
அதான் அதான்
ஸ்ட்ராங்கா தான் இருக்குது. ம், அருமையா இருக்கு.
அம்மா சுகமா இருக்குப்பா ஊஞ்சல் தான்.
தள்ளி தள்ளியே தள்ளியே இந்த காலை பிடிச்சிக்கலாம்.
ஆ ஆ புடி. ம் அப்படி
பாருங்க, அவரும் பாருங்க. ஆ
துள்ளுவதோ இளமை, தேடுவதோ தனிமை. விட்டா
அவ்வளோதான், முடியல.
அம்மா அவ்வளவுதான் முடிச்சா.
அது அவருக்கு ஜோடி ஒன்று வருது.
இதானியா ஜோடியா
இதோ.
சொந்தக்காரு வந்துருங்க வந்துருங்க.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும்.
அவ்வளோதான், கிளம்பியாச்சா?
போகுது. ஏய் அது விளையாடுற இடத்துல நம்ம மட்டுமாடா?
ஆமா, நாங்க விளையாடுறதுக்கு உங்களுக்கு என்ன வேலை நம்மளை தொத்துது.
ஆ.